I love you, love you, love you, love you சொன்னாலே, தினமும் என்ன நொந்து நொந்து மறந்தாலே. I love you, love you, love you, love you சொன்னாலே, தினமும் வந்து என்ன நொந்து மறந்தாலே. காத்தும் தான் தூங்குது, கடலும் தான் தூங்குது, மலரும் தான் தூங்குது, மரமும் தான் தூங்குது, மயிலும் தான் ஏங்குது, மனமாடி உறங்குது, குயிலும் தான் ஏங்குது, குரலும் தான் உறங்குது. I love you, love you, love you, love you சொன்னாலே, தினமும் வந்து என்ன நொந்து மறந்தாலே. ஆத்தோரம் பூஞ்சோலையில் காத்தோடு பூவின் வாசம், காதலின் புகழை சொல்லி காதோடும் அவரை கொஞ்சும். காட்டோரம் சந்தன தோப்பில் கஸ்தூரி மிளகு வாசம், கற்பூர தீபம் வந்து காதலின் பெருமை சொல்லும். பைத்தியமா சுத்தி திரிய எனக்கு ஒரு பாடம் வந்து சொல்லி தந்தானே. சைக்கோ போல சட்டை கிழிச்சு தண்ணி அடிச்சு போதையில புலம்ப விட்டானே. I love you, love you, love you, love you சொன்னானே. தினமும் வந்து என்ன நொந்து மறந்தானே. ஏலமலை ஏலவாசம் நிதமும் என் காதல பேசும். செவ்வாழை தோப்புக்குள்ள ஜவ்வாது அன்பை பாடும். தாழம்பூ தமிழை பாடி என் மீது வாசம் பூசும். தங்கமனம் இவன் தான் என்று என்னிடத்தில் பாசம் கொள்ளும். தங்க காற்று ஏட்டில் என்னை எழுதி நான் படிக்க கண்ணை மூட சொல்லிக் கொடுத்தா. நெருப்பு காசை கையில் கொடுத்து கெட்டியாக பிடிச்சு கொள்ள ஆட பிடிச்சா. I love you, love you, love you, love you சொன்னானே. தினமும் வந்து என்ன நொந்து மறந்தானே. காற்றும் தான் தூங்குது, கடலும் தான் தூங்குது, மலரும் தான் தூங்குது, மரமும் தான் குலுங்குது, மயிலும் தான் ஏங்குது, மனமாடி உறங்குது, குயிலும் தான் ஏங்குது, குரலும் தான் உறங்குது. I love you, love you, love you, love you சொன்னாலே, தினமும் வந்து என்ன நொந்து மறந்தானே. இது நானே எழுதி நானே கூத்து போட்டது. அதாவது எந்த பாட்டை தழுவி